எல்லாருக்கும் வணக்கங்க. இது என் தோட்டத்தில் நான் வளர்க்கக்கூடிய சாமந்தி செடிங்க. இது ஒரு பிங்க்கு கலர்னு சொல்ல முடியாது, ஆரஞ்சு கலர்னு சொல்ல முடியாது. நிறைய பூக்கள் பூக்கும். இப்போ சீசன் இல்லாததுனால பூக்கள் கம்மியாக பூக்குதுங்க. நாங்கள் டெய்லியிலேருந்து பூ பறிச்சிடுவோம். எப்படியும் ஒரு 10 பூவாவது இருக்குங்க. இது நிறைய இதை மாதிரி நம்ம ஒரு செடி வாங்கி வச்சுருந்தோம்னா அதுலேருந்து நிறைய கட்டிங்ஸ் நாமளே ஒரு சின்ன சின்ன பாட்டு, ரொம்ப பெரிய பாட்டில் கட்டிங்ஸ் வைக்கக்கூடாதுங்க. சின்ன பாட்டை எடுத்துட்டு அதில் தான் கட்டிங்ஸை சின்ன சின்ன ஒரு கத்திரிக்கோலால் கட் பண்ணி ஒரு சின்ன அளவுக்கு இதோ இவ்வளோ அளவுக்கு எடுத்துட்டிங்கன்னா போதும். இவ்வளவு கட் பண்ணி அதை சொருகி நல்லா கொஞ்சம் கொக்கோபீட், கொஞ்சம் வெர்மி கம்போஸ்ட் இதெல்லாம் போட்டு மண், செம்மண் மூணையும் கலந்து ஒரு சின்ன பாட்டில், ஒரு 6 இன்ச் பாட்டில் வச்சு வளர்த்து நிழல் பாங்கான இடத்துல வைக்கணுங்க. இது பதியன் போடுறதுக்கு தகுந்த டைம். அதில் போட்டுட்டு அப்புறமா கொஞ்சம் வளர்ந்ததுக்கப்புறம் அதை எடுத்து பாட்டிங் சீசன் போது சீசனுக்கு கொஞ்சம் முன்னாடி பாட்டில் வச்சோம்னா நல்லா வளர்ந்து நிறைய கிளைகள் விட்டு பூக்களை கொடுக்கும். என்கிட்ட 4-5 இடத்துல இருக்குங்க. சிலதெல்லாம் காஞ்சி போச்சு வெயில்னால. இதை எடுத்து நிழலில் வைக்கணும். ஆனால் அதுக்கு கீழே உண்டாகும் பாருங்கள் செடிகள். இங்கே வச்சுருக்கேன், இங்கே இருக்குது. இதெல்லாம் என்னுடைய சாமந்தி கலெக்ஷன்ஸ். இங்கே பாருங்கள், இதெல்லாம் என்னுடைய சாமந்தி கலெக்ஷன்ஸ். கூடவே ஒரு துளசி செடியும் இருக்குது. இங்கே வச்சுருக்கேன் பாருங்கள். இதெல்லாம் சாமந்தி செடிகள் தான். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இதிலெல்லாம் வெயில்னால மொட்டுகள்லாம் கூட கருக ஆரம்பிக்குதுங்க. சாமந்தி பூக்களே ஒரு அழகு தாங்க. விதவிதமான கலர்கள்லாம் இருக்குது. ஆனால் அவையெல்லாம் பூத்து முடிஞ்சிடுது.
Hi friends, welcome to my channel Kutties Terracegarden. இது என்னுடைய தோட்டத்தில் இருக்கக்கூடிய அரளி செடிகள்ங்க. அரளி செடியில் இதுவும் ஒன்று. இது லைட் எல்லோ கலரில் பூக்கக்கூடியதுங்க. இது பக்கத்தில் இருக்கிறது ரெட்டு கலருங்க. நல்ல டீப் ரெட்டு கலர் இது. இதை பாருங்கள், நல்ல டீப் ரெட் சிங்கிள் பெட்டல். இதுவும் சிங்கிள் பெட்டல் தான். ஆனால் அடுக்குன்னு சொன்னாங்க, சிங்கிள் பெட்டல் தான் இது. லைட் எல்லோங்க, எல்லோன்னு சொல்ல முடியாது, ஹாஃப் ஒயிட்டில் இருக்குது. இது வந்து ரெட் கலர். இது வந்து ரெட் கலர். இது இப்போ எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். அடுத்து எங்கே பாருங்கள்.